வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
ஹலோ, சொல்லுடா மச்சான். டேய் கிரிஷ், நீ இப்போ எங்க இருக்க? ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியா? டேய், என்னடா கேள்வி இது? நான் ஆல்மோஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட நெருங்கி வந்துட்டேன்டா. இப்போ கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆயிருவேன். ஏன்? இல்லடா, நம்ம ஆஃபீஸ் மெயிலுக்கு ஒரு ப்ராஜெக்ட் அனுப்பியிருக்கேன் பாரு. நீ வேகமா போயிட்டேன்னா அந்த ப்ராஜெக்ட் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி வைக்கிறியா? நான் வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்டா, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? பிரச்சனைலாம் எதுவும் இல்லடா மச்சான். நைட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, அதனால நல்லா தூங்கிட்டேன் போல. காலையில எந்திரிக்கவே லேட் ஆயிடுச்சு. இப்போதான் கிளம்பி வந்தேன். இந்த இந்து என்னடானா வீட்டுக்குள்ள இருந்து இன்னும் வெளியிலேயே வரல. இதெல்லாம் பார்க்கும்போது நான் வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் செக் பண்ணி வைடா. டேய், இதெல்லாம் நீ சொல்லணுமா? நானே செக் பண்ணி வைக்கிறேன்டா. நான் போய் இப்போ என்ன வேலை பார்க்க போறேன்? இல்லடா மச்சான், நான் நைட்டு ப்ராஜெக்ட் ஃபுல்லாக கரெக்டாக முடிச்சுட்டு தான் படுத்தேன். இருந்தாலும் ஒரு ரீசெக் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு எனக்கு தோணுது. அதனால தான் சொன்னேன். டேய் கிரிஷ், கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி செக் பண்ணுடா. வேற மைண்டில் எதுவும் இருந்துடாத. இப்போயும் ஏதாவது மிஸ்டேக் வந்தா நம்மளால இதை சரி பண்ணவே முடியாது. மச்சான், நீ சுத்தி வளைச்சு என்ன சொல்ல வரேன்னு புரியுதுடா. போன தடவை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். கவலையே படாத. இப்போ கேர்ஃபுல்லாக செக் பண்ணுவேன். ஏன்னா இந்த தடவை ப்ராஜெக்ட் பண்ணது யாரு? என்னோட மச்சானாச்சே. அதில் தப்பு இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் உன்னோட திருப்திக்காக நான் திரும்ப ரீசெக் பண்ணிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு உனக்கு கால் பண்றேன். Okay, don't worry. <laughs> சரிடா மச்சான், செக் பண்ணு முத. பாய். இந்த இந்து எங்க ஆளையே காணோம். இவளாலேயே இன்னைக்கு லேட் ஆக போகுது.
சஞ்சு, போலாமா?
ஏய், இது என்னடி கையில?
சஞ்சு, நம்ம ஆபீஸ் போற வழியில தானே கோயில் இருக்கு. அப்படியே கோயிலுக்கு மட்டும் போயிட்டு போயிடலாம்ப்பா, ப்ளீஸ்.
என்னடி விளாடுறியா? நானே 1008 வேலை கிடக்கு, லேட் ஆயிடுச்சுன்னு புலம்பிட்டு இருக்கேன். நீ என்னடா கோயிலுக்கு போனா அங்க போகணும் இங்க போகணுன்ட்டு. எங்கேயும் போக முடியாது. இப்ப உள்ள பேசிக்கிட்டு தானே இருந்த. ஹரி இருக்கான், அவனை கூட கோயிலுக்கு கூட்டு போயிருக்கலாம். இல்லைன்னா அம்மாவை கூட்டிட்டு போலாம். இல்ல உங்க அத்தை மாமா எல்லாரும் இங்க தானே இருக்காங்க, அவங்கள யாரையாவது கூட்டிட்டு போக வேண்டியதானே. ச்சே, ஏன் தான் என் உசுறு வாங்குறியோ தெரியல.
சாரி சஞ்சு, நான் இதை முதல்லயே யோசிச்சிருக்கணும். ஏன் தப்பு தான். நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன்னா என்ன பாத்துக்க போற?
நீ கிளம்பு சஞ்சய், நான் எப்படியாவது கோயிலுக்கு போய்க்குவேன். நடந்து கூட போய்க்குவேன். நீ முதல் ஆஃபீஸ் கிளம்பு.
சோ, இப்படி எது சொன்னாலும் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேசாத இந்து, இரிட்டேட் ஆகுது. நானே ஒர்க் ப்ரெஷர்ல இருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியுது. அப்படி இருந்தும் ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? சரி வா, நானே உன்னை கோயில டிராப் பண்ணிட்டு போறேன்.
இல்ல பரவாயில்ல, நானே போய்க்குவேன். நீ கிளம்பு.
ஹிந்து, சொன்னா கேளு. போற வழி தானே, நான் விட்டுட்டே போறேன்.
அப்ப நீ இதை முதலே சொல்லிருக்கலாமா சஞ்சு? எதுக்கு இவ்வளவு கோவமா கத்துற?
ஹே சாரிம்மா, ஏதோ டென்ஷன்ல அப்படி பேசிட்டேன். வா போலாம்.
இப்பெல்லாம் இது சகஜமா போச்சுல சஞ்சய். எவ்வளோ வேணா கத்திட்டு சாரின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம், அப்படித்தானே?
ஹே சாரிம்மா, ஏதோ தெரியாம பேசிட்டேன். I'm really sorry, please. என் செல்ல பாப்புல மன்னிச்சிருடா.
முத தள்ளிப்போ. யாருக்கு வேணும் உன் சமாதானம்லாம்? நைட்டும் இப்படித்தான் உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கத்துனேன். அப்படி இருந்து காலையில நானா தானே வந்து பேசினேன். அதனால தான் உனக்கு என்னை கண்டா இலக்காரமா இருக்கு.
ஹே லூசு, அப்படியெல்லாம் இல்லடி, புரிஞ்சுக்கோமா. ஆல்ரெடி இப்போ டைம் ஆச்சுடா, வா நம்ம கார்ல போய்கிட்டே பேசுவோம். ம் வாமா போலாம்.
ம்
அப்படியோ இந்த ஊனு ஒரு வார்த்தையை கேட்க எவ்வளவு நேரம். வா கிளம்பலாம்.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே.
என்ன மேடம் ரொம்ப அமைதியா வந்துட்டு இருக்கீங்க? இன்னும் மூஞ்ச உருன்னு தான் வச்சிருக்கியா?
ம் நான் மூஞ்ச எப்படி வச்சிருந்தா உங்களுக்கு என்ன? ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க.
<laughs> அம்மாடியோ, அப்ப என் மேல இன்னும் கோவம் அப்படியே தான் இருக்கு போல.
ம் ஆமா ஆமா, என்ன பண்றது? நீங்க தான் வந்து என்னை சமாதானப்படுத்தி அப்படியே என் மனசு குளிர வச்சிட்டீங்கல்ல. அப்படி இருந்தும் நான் இன்னும் கோவமா இருக்கேன்.
ம் புரியுது, சமாதானப்படுத்தலங்கிறத நல்லாவே குத்தி காட்டுற. ஹேய் உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ஒன்றும் தெரியாது, ரெண்டும் தெரியாது.
ஹேய் என்னடி இப்படி மொக்கையெல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்க?
பேச்சை மாத்தாதீங்க பாத்துக்கோங்க. நான் உங்க மேல சரி கோவத்துல இருக்கேன்.
<laughs> அதான் நீ பேசுறத பார்த்தாலே தெரியுதே.
ஆமா, இவருக்கு அப்படியே தெரிஞ்சிட்டாலும்.
சரி சரி, என்ன அப்படியே திட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்காத. ம் உனக்கு ஒண்ணு தெரியுமான்னு நான் கேட்டேன்.
என்னது ஒன்று தெரியுமா ரெண்டு தெரியுமான்ட்டு உசுர வாங்கிட்டு இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க.
ம் சொல்றேன். நைட்டு நான் உன்னை பார்க்க ஒரு ரூமுக்கு வந்திருந்தேன்.
என்ன சொல்றீங்க? என்கிட்ட போய் சொல்லலாம்னு நினைக்காதீங்க. நானே நேற்று நைட்டு 2 மணி வரைக்கும் தூங்காம முழிச்சிருந்தேன். நீங்க வரவே இல்லை. எனக்கு நல்லா தெரியும். யாருக்கு அதுல பூசத்தை பாக்குறீங்க?
<laughs> ஏண்டி உன் காதுல பூசித்தி நான் என்ன செய்ய போறேன்?
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஹே நம்புடி, நெஸ்மாவே நான் ஒரு ரூமுக்கு வந்திருந்தேன்.
எப்போ?
அப்ப டைம் ஒரு 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன். நீ நல்லா தூங்கிட்டு இருந்த. உன்னை எழுப்பலாம் தான் வந்தேன். அப்புறம் பாவம் அப்பதான் படுத்து தூங்கின மாதிரி தெரிஞ்சிச்சா, அதனாலதான் டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்ட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஏய் ஃப்ராடு, நான் 2 மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன்னு சொல்லவும் நீங்க 3:30க்கு வந்து பார்த்தேன்னு சொல்றீங்களா? ம்
ஹேய் நம்புடி, நான் உண்மையை தான் சொல்றேன். நேற்று நான் தூங்கவே மணி 4:30 ஆயிடுச்சு தெரியுமா?
4:30 ஆயிடுச்சா? அவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதை ஏன் கேக்குற? அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்ம ப்ராஜெக்ட் விஷயம்தான்.
என்ன ப்ராஜெக்ட் விஷயமா? ம், ஆமாம், நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நைட்டு நீங்களும் கிறிஷும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்கல்ல, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
கிட்டத்தட்ட அப்படித்தான் வச்சுக்கயேன்.
ஏன் சஞ்சு அப்படி சொல்ற? அது என்ன ப்ராஜெக்ட்?
நம்ம மும்பை பிரான்ச் இருக்குல்ல, அதோட ப்ராஜெக்ட் தான் அது. ரொம்ப சொதப்பிருச்சு.
என்ன சொல்ற? நம்ம கம்பெனியில் எப்பயுமே இப்படி ஆனது இல்லையே.
ஆமாம், அதுவும் கரெக்ட் தான். இப்போ தெரியுதா நான் ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கேன்னு?
ம், புரியுதுப்பா. இது தெரியாம நானும் உன்னை டென்ஷன் படுத்திட்டேன்ல.
நான் எப்பயுமே ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 4 தடவை கிராஸ் செக் பண்ணிட்டு தான் சப்மிட் பண்ணுவேன். இந்த தடவை போர்ட் மீட்டிங்கில் நான் பிஸியாக இருந்ததுனால கிறிஸ் கிட்ட செக் பண்ண சொன்னேன். அவனுமே எப்பயும் கரெக்டாக தான் பண்ணுவான். இந்த வட்டம் என்ன பண்ணானே தெரில, அப்படியே அப்ரூவல் கொடுத்துட்டான். அவன் மேலே எந்த ஃபால்ட்டும் இல்லை, இது எல்லாமே மேனேஜரோட தப்பு தான். இருந்தாலும் அவன் செக் பண்ணி கொடுத்துருந்தான்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது.
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே, பெண்ணேனே பெண்ணல்ல.
ஹேய், என்னாச்சுடி?
சாரி சஞ்சு, நீ ஏன் ஆல்ரெடி நிறைய ப்ரெஷரில் இருந்திருக்க, அது தெரியாம நானும் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்ல.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நானும் உன்கிட்ட முன்னாடி இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். என்ன பண்ணுறது, அப்படி ஒரு விஷயம்னோடனே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை சரி பண்ணணும்னு தான் தோணுச்சே தவிர அதை யார்கிட்டையும் போய் சொல்லி சாரி.
ம், நீ ஒன்றும் சாரி கேட்க வேணாம், போதும்.
மேடம் பேச்சில் இப்போதான் ஒரு தெளிவே கிடைச்சிருக்கு. ஆமா, என்னடி புதுசா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்க?
ம், அதுவா? ம், நானே சொல்லணுமாக்கும்? உனக்கே தெரியாதா? நான் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டே அன்னைக்கு கோயிலுக்கு போவேன்ல, முக்கியமான நாள்னா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வருவோம்ல.
கரெக்ட் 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 தான்மா. ம், சரிதான்.
அப்படியா? அப்ப சொல்லு, இன்னைக்கு என்ன முக்கியமான நாள்?
ஓ, எனக்கே டெஸ்டா? இப்ப பாரு நான் கரெக்டா சொல்றேனா இல்லையான்னு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
என்னது வெள்ளிக்கிழமையா?
ஹேய், நடிக்காதடி, எனக்கு நல்லாவே தெரியும். நீயும் இப்ப எங்க அம்மாவோட சேர்ந்துட்டீல. அவங்க தான் முந்தி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகணுன்னுவாங்க, இப்போ நீயுமா? ம், மாமியாரும் மருமகளும் ஒரே கட்சியில சேர்ந்துக்கிட்டீங்க. ம், நடத்துங்க நடத்துங்க. ஹேய், என்ன பேச்சையே காணோம்?
ஆ, ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சரி மேடம், நீங்க இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, எந்திரிக்கிறீங்களா?
சரி இந்து, உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரமா கிளம்பு. கிளம்பும் போது எனக்கு கால் பண்ணு, நான் கார் அனுப்பி வைக்கிறேன்.
இல்லை சஞ்சு, உனக்கு எதுக்கு சிரமம்? நீ கார்லாம் அனுப்ப வேணாம். நானே இங்கே ஏதாவது பக்கத்தில் ஆட்டோ கிடைச்சா ஆட்டோ பிடிச்சி வந்துடுறேன். ம்.
ஹேய், இதுல என்னடி சிரமம் இருக்கு? நீ கால் பண்ணினா நான் கார் அனுப்ப போறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சாமி கும்பிட்டுட்டு எனக்கு கால் பண்ணு. கிளம்பும் போது கூப்பிட்டா போதும். என்ன எதுக்கு திடீர்னு மூஞ்சி அப்படி உத்துனோண்டா வைக்கிற?
சஞ்சு, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, உள்ள மட்டும் ஒரு எட்டு வாயேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது, 5 நிமிஷம் தான். ப்ளீஸ்ப்பா, எனக்காக வாயேன்.
ஹேய், சொன்னா புரிஞ்சுக்கடி, எனக்கு வேலை இருக்கு. நான் இப்போ உடனே ஆஃபீஸ் போய் ஆகணும். ம், புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்மா.
ம், சரி.
அதை கொஞ்சம் முகத்தை நார்மலா வச்சுக்கிட்டு தான் சொல்லேன்.
நான் நார்மலாக தான் இருக்கேன்.
யாரு நீ நார்மலா இருக்க? எனக்கு உன் முகத்தை பார்த்தவொடனே தெரியாதா? இங்க பாரு இந்து, ப்ளீஸ். இப்போ நீ என்னதான் பண்ணாலும் என்னால உன் கூட வர முடியாது. ம், சரியா? இன்னொரு நாள் கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு நிதானமா போலாம். ம்
ம், சரி, நீ கிளம்பு.
ம், சரி, ஓகே, நான் கிளம்புறேன். நீ சாமி கும்பிட்டுட்டு கிளம்பும் போது எனக்கு கால் பண்ணு, சரியா?
ம், கால் பண்ணுறேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்ன. ம், பை.
ம், பை.
ஏய் டீனா.
என்னடா?
ஏய், உனக்கு ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு நம்ம இந்து மேடத்தோட பர்த்டேவா.
அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற?
ஏய், இங்க பாருடி, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
டேய், வாடி போடின்னு பேசினா பல்லெல்லாம் தட்டிரும் பாத்துக்கோ.
ஆத்தாடியோ, ரொம்ப தான் கோவம் வருது. சாரிம்மா சாரிம்மா. இங்க பாரு, நான் சொல்றது உனக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. நம்ம இந்து மேம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நெசமாவே இன்னைக்கு பர்த்டேவா.
இவன் ஒருத்தன் நமக்கு தெரியாத விஷயத்த நம்மகிட்ட சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தெரிஞ்ச விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றான். டேய், அதுக்கு இப்ப என்னதான்டா பண்ணணுங்கிற?
ஏய், என்னடி இப்படி சொல்லிட்ட? இந்து மேம் யாரு? நம்ம எம்டி சாரோட ஒய்ஃபு, நம்மளோட வருங்கால சிஇஓ. அப்பேற்பட்டவங்கள நம்ம தானே பாராட்டணும்.
என்னது பாராட்டணுமா?
அச்சி, அஜிஜோ, தங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுமா, வாழ்த்தணும்னு சொல்ல வந்தேன்.
அது சரி, அவ வருங்கால சிஇஓன்னு உனக்கு யார் சொன்னது?
இதெல்லாம் யாராவது சொல்லி தான் கேட்கணுமா என்ன? நம்மளா அப்படியே கிளப்பி விட வேண்டியதான். அப்படிதானே கடைசியில நடக்கும்.
ஓ, அப்ப இந்த ஆபீஸ்ல ஒரு 4-5 பேர் இருப்பாங்களே பூமர் கிளப்புறதுக்குனே, அவனா நீ?
ஹே, ஆயிரம் தான் சொல்லு, ஒரு நல்ல விஷயத்தை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா தப்பே இல்லப்பா. அதை விட்டுப்புட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி ஒரு கெட்ட கதையை உருவாக்கி அதை யார் தலையிலையா தூக்கி போடுவாங்க பாரு, அதுதான் தப்பு. நான் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன்ப்பா. ஆனா என்னோட செவன்த் சென்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்து மேடம் தான் வருங்காலத்துல சிஓ ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
உனக்கு சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கானே எனக்கு டவுட்டா இருக்கு. இதுல செவன்த் சென்ஸ் சொல்லுதா? பேசாம வேலையை பாரா, சஞ்சய் சார் வர டைம் ஆச்சு. அப்புறம் அவர்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்காத.
ஏன் சஞ்சய் சார் வந்தா என்னவா? அப்படியே நான் அவர் பேரை கெட்டணும்னு அலறிடுவேன்னு நினைச்சியோ? வந்தா வந்துட்டு போறாரு. இப்ப என்ன தலையை திருக்கி கையிலயா கொடுத்துட்டு போறாரு? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். எப்ப பாரு சஞ்சய் சஞ்சய்னு அவர் பேரை சொல்லியே பயமுறுத்திட்டு இருக்கியே, அவருக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு? பார்த்த உடனே அப்படியே நாங்க அலறி அடிச்சு ஓடுறதுக்கு.
மவனி, நீங்க செத்தடா நீ.
இப்ப மட்டும் அவர் என் முன்னாடி வந்து நின்னாருன்னு வையி, என்ன பண்ணிருவ? சார்? ஆ சொல்லு ராஜேஷ், இப்ப ஏதோ சொல்லிட்டு இருந்தியே, என்னை வந்து பார்த்த உடனே ஏதோ பண்ணுவேன்னு, என்ன பண்ண போற? சார் அது ஒன்றும் இல்லை சார், நீங்க வந்து நின்ன உடனே உங்களுக்கு எந்திரிச்சு விஷ் பண்ணுவேன்னு சொன்னேன் சார். அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் சொல்லலை சார். இப்படி வேலை நேரத்துல வெட்டியா வயடிச்சிட்டு இருக்காம ஒழுங்கா வேலையை பாருங்க ராஜேஷ். எப்ப பாரு தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிறது. ஆமா, நேத்தே நாதன் கம்பெனிக்கு கொட்டேஷன் ரெடி பண்ண சொன்னேனே, பண்ணிட்டீங்களா? சார் அந்த கொட்டேஷன் தான் சார் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்ப இன்னும் நீங்க கொட்டேஷன் ரெடி பண்ணல அப்படித்தானே? வேகமா ரெடி பண்ணி என் டேபிளுக்கு கொண்டு வாங்க. அப்புறம் டீனா, உனக்கு தனியா சொல்லணுமா நானு?
Sorry sir.
நீயும் என்ன இவன் கூட சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்க? ஆ, வேலையை பாருங்க.
Okay sir.
Rajesh சொன்னது ஞாபகம், இன்னும் 1 ஹவர்ல கொட்டேஷன் என் டேபிளுக்கு வந்திருக்கணும். No more excuses. Okay? Okay sir. Continue your work.
என்ன?
ஏமா உன்னை நம்பி நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருந்தனே, பின்னாடி எம்டி சார் நிக்கிறாருன்னு ஒரு ஜாடையாவது காமிச்சியா நீ?
ஆ, அதான் காமிச்சனே.
எப்ப எப்படி காமிச்ச?
அதான் எம்டி சார் பின்னாடி நிக்கிறாருங்கவும் நான் குனிஞ்சு சிரிச்சிட்டு இருந்தனே, அதை பார்க்கலையா நீ?
குனிஞ்சு சிரிச்சிட்டு இருந்தியா? Very very dangerous fellow.
டேய் பேசாம வேலையை பாரு, அவர் பாட்டு கேமரால பார்த்துட்டு திரும்ப வந்துட போறாரு.
அதுவும் கரெக்ட் தான். பட் எனக்கு இன்னும் ஒரே ஒரு டவுட்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, சொல்லி தொலை.
இல்ல, இவரோட ஃபியான்சிக்கு இன்னைக்கு பர்த்டே, மனுஷன் வேலைக்கே வரமாட்டாருன்னு நினைச்சேன். பார்த்தா டானு 10 மணிக்கெல்லாம் கம்பெனில வந்து நிக்கிறாரு. அதுவும் இல்லாம என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்னைக்கு ரொம்ப டெரரா வேற பேசிட்டு போறாரு. மனுஷன் பார்க்க ரொம்ப டென்ஷனா இருக்க மாதிரி தெரியுது.
கேட்டு முடிச்சிட்டியா? ஏண்டா நீயும் இதே கம்பெனில தானே ஒர்க் பண்ற? ஆ, மேடத்தோட பர்த்டேன்னு நியூஸ் சொல்ல தெரிஞ்ச உனக்கு கம்பெனி நியூஸ் தெரியாதா?
என்னது கம்பெனி நியூஸா? அப்படி எதுவும் என் காதுக்கு வரலையே.
கிழிஞ்சிச்சு போ. டேய், நம்ம மும்பை பிரான்ச்ல ஒரு ப்ராஜெக்ட் சொதப்பிடுச்சு சார், அதனால தான் பயங்கர டென்ஷனா இருக்காரு.
ஓ, what a collaboration. நம்ம மேடத்தோட பர்த்டே அன்னைக்கு தான் இவரோட ப்ராஜெக்ட் சொதப்பணுமா? So bad, so bad.
டேய், இப்பயாவது அந்த பக்கமா திரும்பி உன்னோட வேலையை பாரு. சார் திரும்ப வந்து ஏதாவது திட்டுனாரு உன் கழுத்தை அப்படியே அங்கிட்ட திருப்பி விட்டுரும் பாத்துக்கோ. அப்புறம் ஒரு சைடா லாக் ஆயிக்கிறோம், நீ எங்கிட்டுமே திரும்பி பார்க்க முடியாது.
ஆத்தி, இவ செஞ்சாலும் செய்வாப்பா, இவ அப்படி ஆளுதான். நாம நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம யார் ஒன்பது புக்கும் போக வேண்டாம்.
ஹாய் ராஜேஷ், ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க போல.
ஏச்சா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மேம். சார் ஒரு கொட்டேஷன் வேகமா கேட்டிருந்தாரு, அதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என்ன மேம் இன்னைக்கு நீங்களும் ஆஃபீஸ் வந்திருக்கீங்க?
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் திடீர்னு இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
மேம் என்ன மேம் எங்ககிட்டயே விளையாடுறீங்களா?
நான் எதுக்கு விளையாட போறேன்? சீரியஸ்லி நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
என்ன மேம் நீங்க இந்த கம்பெனி எம்டியோட வைஃப் ஆக போறவங்க நீங்க. உங்களோட பர்த்டே இன்னைக்கு. ஒரு பர்த்டே கேர்ள் வேலைக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா என்னால நம்ப முடியுமா சொல்லுங்க? பாருங்க, நீங்களும் இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கீங்க, சாரும் வேலைக்கு வந்திருக்காங்க. எங்களை ரொம்ப ரொம்ப ஏமாத்திட்டீங்க மேம்.
எனக்கு இன்னைக்கு தான் பர்த்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
மேம் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்டீங்க மேம்? இந்த கம்பெனில ஒர்க் பண்ற ஒவ்வொரு ஸ்டாஃபோட பர்த்டேவும் எனக்கு ஃபிங்கர் டிப்ல இருக்கு மேம். அப்படி இருக்கையில எங்க எம்டியோட வருங்கால வைஃப் நீங்க, உங்க பர்த்டேவை மறக்க முடியுமா?
ஏன் பர்த்டேவா இருந்தா வேலைக்கு வரக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன?
அட போங்க மேம். இன்னைக்கு கடைசியில ஏப்ரல் ஃபூல் ஆனது நான் தான்.
ஏன் என்னாச்சு?
பின்ன என்ன மேம், எங்களுக்கும் ஒரு சில சந்தோஷங்கள் இருக்கும்ல. இன்னைக்கு எம்டி சார் ஒய்ஃபோட பர்த்டே, அதனால எம்டி சாரும் வரமாட்டாரு, எம்டி சார் ஒய்ஃபும் வேலைக்கு வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு ஓரத்துல ஒரு குட்டி சந்தோஷம் கிடைக்கும்ல. அதை கிடைக்க விடாம பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும்.
பாருடா, நாங்க ரெண்டு பேரும் கம்பெனிக்கு வரலைனா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்குதா?
மேம் சீரியஸா எடுத்துக்காதீங்க, சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன், ஃபன்னுக்காக தான் மேம் சொன்னேன். மற்றபடி நீங்க இருந்தா தான் மேம் நாங்க சந்தோஷமா இருக்க முடியும். அத்தி
என்னமோ சொல்றீங்க. சரி, நான் நம்புறேன்.
அப்பாடா, நம்பிட்டாங்கடா.
டேய்
இப்ப இவளுக்கு என்னவா?
சார் உனக்கு கொடுத்த டைம் முடிய போகுது.
அச்சோ, அதுக்குள்ளேயுமா? ஐயோ, இன்னும் எனக்கு நிறைய வேலை கிடக்கே. மேடம் நீங்க போய் உங்க சீட்ல உட்காருங்க, நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
இவனெல்லாம் திருத்தவே முடியாது. இவன் ஏன் இவ்வளோ அமைதியா இருக்கா? எப்பயுமே இப்படி இருக்கவே மாட்டாளே, என்னவா இருக்கும்?
Teena, wish you many more happy returns of the day. Thank you.
ஏய் டீனா, இன்னைக்கு உனக்கும் பர்த்டேவா? எப்படி எனக்கு தெரியாம போச்சு?
வாயை மூடிட்டு உன் வேலையை பாரா.
பாத்தியா இந்து மேம் எவ்வளவு பெருந்தன்மையா உனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்றாங்க. அவங்களோட பர்த்டேன்னு உன்கிட்ட சொல்லியும் நீ அவங்க வந்த உடனே விஷ் பண்ணியா?
முதல்ல நீ விஷ் பண்ணியாடா?
அட ஆமால, சிந்திக்க வேண்டிய விஷயம். டீனா, உனக்குலாம் இப்படி டக்கு டக்குன்னு பாயிண்ட் கிடைக்குதா? நீ என் கூட ரொம்ப பழகுறீல, அதனாலதான் என்னை மாதிரி நீயும் நல்லா பேசி பழகிட்ட. அப்புறம் இந்து மேம், சாரி மேம், உங்ககிட்ட பேசுனதுல உங்களை விஷ் பண்ணணுங்கிற விஷயத்தையே நான் மறந்துட்டேன். Many more happy returns of the day ma'am. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பரவாயில்ல ராஜேஷ், மிக்க நன்றி.
ஹே டீனா, இப்போ உன்னோட டர்ன், நீயும் விஷ் பண்ணு.
நீ உன் வேலையை பாருன்னு நான் சொன்னேன்.
ஹேய், நான் கொட்டேஷன்லாம் ரெடி பண்ணிட்டேன்டி. இப்போ கேட்டாலும் சஞ்சய் சார்ட்ட போய் கொடுத்துட்டு வந்துருவேன். என் வேலையெல்லாம் முடிஞ்சு, நீ முதல் மேம்க்கு விஷ் பண்ணு.
Happy birthday Indhu ma'am. நீ எப்படி உன்னோட கோவத்தெல்லாம் விட்டுட்டு என்னோட பழைய டீனாவா மாறுவ? உன்னோட கோவத்தை போக்குறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கூட எனக்கு தெரியலடி. இன்னும் என்ன மேம் மேம்னே கூப்பிடுறல. பரவாயில்ல, நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண போகிறது கிடையாது. நீயா என்னை மன்னிக்கிற வரைக்கும் நான் காத்திருப்பேன்டி.
மிஸ்டர் மாணிக்கம், உங்களை திடீர்னு மும்பைல இருந்து கிளம்பி இங்க வர சொல்லியிருக்கனே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? நம்ம ப்ராஜெக்ட் சம்மந்தமா பேசலாம் தான் வர சொல்லியிருக்கீங்க.
Not bad, பரவாயில்ல. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே பதில் பேசுறீங்க. நம்ம ப்ராஜெக்ட் விஷயமா தான் பேசலாம்னு கூப்பிட்டேன். ஆனா எதுக்கு கூப்பிட்டேன்?
அது சாரி சார், தெரியாம இந்த ஒரு தடவை ப்ராஜெக்ட்ல ஒரு தப்பு நடந்து போச்சு. அதுக்காக தான் நீங்க கூப்பிட்டுருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். I am extremely sorry sir.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மிஸ்டர் மாணிக்கம், நீங்க நம்ம மும்பை பிரான்ச்ல எத்தனை வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 15 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
கரெக்ட். அதாவது கம்பெனி எங்க அப்பா கையில இருந்து பிறந்தே நீங்க எங்க கிட்ட வேலை பார்த்துருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமா சார்.
இப்படி ஒரு ஆளு நம்ம கிட்ட 15 வருஷம் ஒர்க் பண்றாரு, அவர் மேல எந்த ஒரு தப்புமே வரல இது வரைக்கும் அப்படிங்கிறப்போ நம்ம மனசுல ஒரு ஓரத்துல அவர் மேல ட்ரஸ்ட் இருக்கத்தானே செய்யும்.
என்ன சார்?
ட்ரஸ்ட் மாணிக்கம், ட்ரஸ்ட், நம்பிக்கைன்னு சொல்லுவாங்களே, அது இருக்கத்தானே செய்யும்.
சார்.
என்ன மாணிக்கம் இப்படி திணறீங்க? ஆமா சார் அப்படின்னு உறுதியா சொல்ல வேணாமா? என்ன பதட்டமா இருக்கோ?
சார் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். எனக்கு என்ன பதட்டம் வரப்போகுது?
அப்ப நீங்க நம்பிக்கையானவருங்கிறீங்க.
<laughs> ஆமா சார்.
சீ!
சிரிக்கிற நீ வெக்கமா இல்ல? ஒரு குடும்பம் நமக்கு 15 வருஷமா சோறு போடுதே, அந்த குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்கலங்கிற உறுத்தல் இல்ல? உங்க வீட்டுக்கு ரெண்டு கம் பண்றமேன்ற வருத்தம் இல்ல? சிரிக்கிற நீலாம். சீ!
சார், நீங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு பேசுறீங்க சார். இந்த ப்ராஜெக்ட்ல தப்பு நடந்ததுக்கு காரணமே நம்ம கம்பெனி ஸ்டாஃப்ஸ் தான் சார். அவங்க தான் ஏதோ குளறுபடி பண்ணி விட்டாங்க. சத்தியமா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
சீ, மூடா வாய. உன்னோட ஜாதகத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துதான் இப்ப பேசிட்டு இருக்கேன். என்கிட்டே பொய் சொல்லணும்னு நினைக்கிறியா? பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத ஸ்டாஃப்ஸ் மேல பழிய தூக்கி போடுறியா? எனக்கு நல்லாவே தெரியும், அந்த ஆப்போசிட் டீம்கிட்ட நீ எவ்வளவு அமௌண்ட் வாங்கினன்றது முதற்கொண்டு தெரியும். சொல்லவா?
சார் சாரி சார், இனிமேல் இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காது.
நீ எல்லாம் என்ன ஜென்மண்டா? உன் மேல இருந்த நம்பிக்கையில தானே நீ அனுப்பின ப்ராஜெக்டை ஃபைனல் பண்ண. கடைசியில எல்லாத்தையும் மாத்திட்டேல நீ.
சார்.
எல்லா உண்மையும் இவனுக்கு எப்படி தெரியும் தானே யோசிக்கிற?
அது
டேய், நீ பயங்கரமான கேடிடா. நான் ஃபைனல் பண்ண ப்ராஜெக்ட் ஒண்ணு, ஆனா நீ ஃபைனல் பண்ணி அனுப்பின ப்ராஜெக்ட் ஒண்ணு, அப்படித்தானே? ஆனாலும் உனக்கு ரொம்ப தாண்டா தைரியம் ஜாஸ்தி. நான் ஃபைனல் பண்ண ப்ராஜெக்டை அதுக்கு பிறகு மெட்டீரியல் குவாலிட்டியெல்லாம் குறைச்சு ரேட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்க. அப்பதான் இந்த ப்ராஜெக்ட் கேன்சல் ஆகும், அப்படித்தானே? டேய், எனக்கு இது ஒரு பாடம் தாண்டா. உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் கண்மூடித்தனமா நம்பக்கூடாது பாரு. இது எனக்கு தேவைதான். ஆனா நீ பண்ண தப்பு கூட நான் மன்னிச்சிருவேன்டா. உன்னால எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னு வை, அப்போ என்ன என்னாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ இப்படி கூப்பிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கேன் பாரு, இப்படி கூட பேச மாட்டேன். என்னோட கான்வர்சேஷனே வேற மாதிரி இருக்கும். நீ எல்லாம் இந்த கம்பெனியில இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாத ஒரு ஆள். You are terminated now. கிளம்புடா, போடா வெளியில.
சார், நல்லா யோசிச்சு தான் சொல்றீங்களா?
ஹே, வெள்ளப்பட நாயே,
என்னையே டெர்மினேட் பண்றீங்களா? இதுக்கெல்லாம் நீங்க நிறைய அனுபவிக்க வேண்டியது இருக்கும் கிறிஸ் சார்.
போடா. எப்படித்தான் இவங்களாலாம் இப்படிலாம் இருக்க முடியுதோ தெரியல.
கிரிஷ்.
ஆ சொல்லு இந்து.
இப்போ வெளியில போனது நம்ம மும்பை பிரான்ச் மேனேஜர் தானே?
அந்த நாயே தான்.
என்னாச்சுப்பா, ஏன் நீயும் ஒரு மாதிரி பேசுற? அந்தாலுமே ஒரு மாதிரி கோவமா போறாரு.
அது ஒரு பெரிய கதை இந்து. நம்ம கம்பெனிக்குள்ளேயும் இப்படிலாம் கருப்பாடு தெரியுதுன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
அப்படின்னா அந்த மும்பை ப்ராஜெக்ட்ல பிரச்சனை வந்துச்சே, அது இவரால தானா?
ஆமா இந்து, என்கிட்ட காமிக்கிறப்ப ப்ராஜெக்ட்லாம் கரெக்டாக தான் இருந்தது. நம்ம மெட்டீரியல் குவாலிட்டிலாம் கரெக்டாக இருந்தது, ப்ரைஸுமே கரெக்டாக இருந்தது. நான் ஃபைனல் பண்ண பிறகு எனக்கே தெரியாமல் மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கான். ப்ளஸ் அதோட ப்ரைஸையும் ஹையஸ்ட்டாக வச்சுருந்துருக்கான். அப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்காதுன்னு எவ்வளோ தந்திரமாக வேலை பார்த்துருக்கான்.
சரி விடு, எப்படியோ எப்பயாவது நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சதே.
பரவாயில்லையே கிறிஸ், இதை நீ எப்படி கண்டுபிடிச்ச?
அது நேற்று சஞ்சய் சொல்லும்போது கூட நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். காலையில் சஞ்சய் எனக்கு கால் பண்ணியிருந்தான். டேய் ப்ராஜெக்ட்லாம் முடிச்சிட்டேன், கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோன்னு சொல்லியிருந்தானா. அப்போ தான் எனக்கு ஒரு சின்ன டவுட், என்ன நம்ம செக் பண்ண ப்ராஜெக்ட் எப்படி தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ரெண்டையும் வெரிஃபை பண்ணி பார்க்கல இந்த கருப்பாடு பயங்கரமாக வேலை பார்த்துருக்குன்னு தெரிய வந்தது. அதான் அவனை டெர்மினேட் பண்ணி அனுப்பிட்டேன். அதான் வெறியில நாய் குலைச்சிட்டு போகுது.
வா, கிரேட்பா, ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆமா, சஞ்சய் எங்க? அவர் கேபின்லையும் காணோம். இங்க உன் கூட இருப்பாருன்னு வந்து பார்த்தா இங்கேயும் ஆளை காணோம்.
ஹேய் என்ன இந்து, சஞ்சய் தான் மும்பை போயிட்டானே.
என்ன சொல்ற கிறிஸ்?
ஆமா இந்து, நம்ம சஞ்சய் தான் அந்த ப்ராஜெக்ட் விஷயமா மும்பை போயிருக்கான். அதனால தான் நான் மேனேஜரை டெர்மினேட் பண்ணி அனுப்பிட்டேனே. ஏன் உன்கிட்ட சஞ்சய் இன்ஃபார்ம் பண்ணலையா?
இல்லை, சொல்லியிருந்தா நான் எதுக்கு உன்கிட்ட வந்து கேட்க போறேன்?
ஹேய் ஃபீல் பண்ணாத இந்து, அவனுக்கு கால் பண்ணி பேசுனியா?
இல்லை, நான் இன்னும் அவருக்கு கால் பண்ணலை. அவர் கேபின் போய் பார்த்தேன், இல்லைங்கவும் இங்கே வந்து பார்க்கலான்னு வந்தேன். சரி கிறிஸ், நான் போய் வேலையை பார்க்குறேன்.
என்னாச்சு இந்து, திடீர்னு உன் முகமே மாறிடுச்சு?
ஏய் இல்லைப்பா, திடீர்னு மும்பை போயிட்டாருன்னு சொன்னியா, அதான் சாக்காயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி நான் போகிறேன்.
<laughs> சரி இந்து, நான் வேணா சஞ்சய் உனக்கு கால் பண்ண சொல்றேன்.
ஏய் இல்லை பரவாயில்ல, அவர் வேலையில் பிஸியாக இருப்பார், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். <laughs> நான் வரேன்.
ம்.
பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல்.